கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அடியார்களே, இப்படியான சபைகளுக்கு போகக்கூடாது. நாம் முசுப்பாத்திக்காக போனாலும், நாம் சாமான் வாங்கத்தான் போறோம் என்று போனாலும், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், மிக முக்கியமான வசனம், அன் இதா சமிஅதும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபரு பிஹா அவ் யுஸ்தஹ்ஸஉ பிஹா ஃபலா தகூது மாஹும். அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் நிராகரிக்கப்படுகிற இடங்கள், அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் பரிகாசிக்கப்படுகிற இடங்களை நீங்கள் செவியுற்றால், அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் வ அன்னல் மசாஜித லில்லா ஃபலா ததூ மஅல்லாஹி அஹதா, பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வுக்குரியது, பள்ளியில் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அழைக்க கூடாது என்று அல்லாஹ் சொல்கிறான். பள்ளிவாசலில் உட்கார்ந்து பள்ளிவாசலில் மைக்கு போட்டு யா சாஹிபன் நூரானி என்று அழைக்கிறோமே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, யா சாஹல் ஹமீத் என்று அழைக்கிறோமே, யா குதுபல் மஜீத், யா காதிர் முராது ஹாசில் என்று அழைக்கிறோமே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சொல்கிறான் பள்ளிவாசலில் அவனை தவிர வேறு யாரையும் அழைக்காதீர்கள். இது அல்லாஹ்வுடைய வேத வசனத்தை நிராகரிக்கிற இடமா இல்லையா? அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலில் இசை ஹராமாக்கப்பட்ட இசை பள்ளிவாசல் ஸ்பீக்கரில் போட்டப்பட்டு பாட்டு போகுது. ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்கள், ஒரு கூட்டம் வரும், அவர்கள் ஜினாவை ஹலாலாக்குவார்கள், பட்டை ஹலாலாக்குவார்கள், சாராயத்தை ஹலாலாக்குவார்கள், இசை கருவிகளை ஹலாலாக்குவார்கள். புகாரில வரக்கூடிய செய்தி, முஅல்லக்கான செய்தி. இசை கருவிகள் ஹலாலாக்கப்படும். இசை ஹராம், தெளிவான ஹராம். எத்தனையோ ஆயத்துக்களையும் குர்ஆன் ஹதீஸ்களையும் பார்க்கிறோம். அந்த இசை அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலில் போட்டு கேலி கூத்து நடக்கிறது. இன்னும் ஒரு செய்தி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அஹப்புல் பிலாதி மசாஜிதுஹா, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான இடம் பள்ளிவாசல்கள். வ அப்கலுல் பிலாதி அஸ்வாகுஹா, அல்லாஹ்வுக்கு மிக கோபம் வார இடம் சந்தைகள், வியாபார ஸ்தலங்கள். ரெண்டும் ஒரு இடத்துல நடக்குது. பள்ளிவாசல்ல தொழுகை நடக்கிறது, வெளியில் கூத்து நடக்கிறது. பள்ளிவாசலில் தொழுகை நடக்கிறது, வெளியில் அனாச்சாரம் நடக்கிறது. பள்ளிவாசலில் தொழுகைக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது, தொழுகை புறக்கணிக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் கேலிக்குள்ளாக்கப்படுகிறது. இப்படியான சபைகளை நீங்கள் செவியுற்றால் ஃபலா தகூது மாஹும், அவர்களோடு போய் உட்காராதீர்கள். அந்த சபைக்கு நீங்க என்ன காரணத்துக்கும் போகக்கூடாது. சாமான் வாங்கல, புள்ளைய கூட்டிட்டு போறேன், முஸ்பாத்திக்கு போறேன், இந்த எந்த கதையும் விடுபடாது. அப்படி போனால் அல்லாஹ் வசனத்தை முடிக்கல, பின்னாடி சொல்றான், இன்னக்கும் இதன் மிஸ்லுஹும், நீங்களும் பாவத்தில் அவர்களோடு சமனானவர்கள், உங்களுக்கும் அதே பாவத்தை எழுதுவோம். நீங்க போய் அங்க உட்கார்ந்தாலே காணும், கலந்து கொண்டாலே காணும், நீங்களும் அவர்களை போன்றுதான் என்று அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்கிறது. நஊது பில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கும். எனவே இப்படியான சபைகளை புறக்கணிப்போம், சத்தியத்தை படிப்போம். குர்ஆனும் ஹதீஸும் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறது, ஆதாரங்கள் வாயிலாக இந்த மார்க்கத்தை புரிவோம். அதனடி